முதியோர் நலம். வாசல் படிகள் மற்றும் மாடிப்படிகளில் இரண்டு புறங்களிலும் கைப்பிடி சுவர்கள் இருப்பது அவசியம். அப்போதுதான் அவற்றை பற்றியபடி படிகளில் ஏறி செல்ல முடியும். படிகள் அகலமானதாகவும் உயரம் குறைவானதாகவும் இருக்க வேண்டும். அடுத்தடுத்த இரண்டு படிகள் வெவ்வேறு வண்ணங்களில் இருப்பது இன்னும் நல்லது. படிகளில் ஏறி இறங்கும்போது குழப்பமில்லாமல் நடந்து வர இது உதவும். பாத்ரூமிலும் டாய்லெட்டிலும் கைப்பிடி கம்பிகள் பொருத்த வேண்டும். உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது பற்றிக்கொள்ளும் உயரத்தில் அவை இருக்க வேண்டும். உட்கார்ந்து குளிப்பதற்கு ஒரு பிளாஸ்டிக் ஸ்டூல் வாங்கி போடுவதும் நல்லது. வீட்டில் பளிச்சென எரியும் விளக்குகளை வாங்கி பயன்படுத்தும் பலர் வாசல், பாத்ரூம், படிக்கட்டுகள் போன்ற இடங்களில் எப்போதாவது தானே போகிறோம் என மங்கலான விளக்குகளை பயன்படுத்துகிறார்கள். இது தவறு. உண்மையில் அங்குதான் பளிச்சென வெளிச்சம் முதியோர்களுக்கு தேவைப்படும். வீட்டின் தரைக்கு வழுவழுவென வழுக்கும் டைல்ஸ்களை பதித்திருக்க கூடாது. அதே போல தரை விரிப்புகளும் வழுக்கும் விதமாகவோ கால்கள் சிக்கிக்கொள்ளும் விதமாகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. குறிப்பாக பாத்ரூம் டைல்ஸ்கள் சொரசொரப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் கால்கள் வழுக்காமல் முதியவர்கள் அதை பயன்படுத்த முடியும். முதியவர்கள் அடிக்கடி பயன்படுத்தும் பொருட்களை அவர்களுக்கு எட்டாத உயரமான இடத்தில் வைக்கக்கூடாது. குனிந்து வளைந்து எடுப்பது போல் கீழ் ஷெல்ஃபிலும் வைக்கக்கூடாது. உயரமான இடத்திலோ கட்டில்களுக்கு அடியிலோ இருக்கும் பொருட்களை எடுக்க முயற்சித்து பலர் அடிபடுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட இடங்களில் பொருட்களை எடுக்க வசதியாக ஏதாவது குச்சிகள், கம்பிகள் வாங்கி வைக்கலாம். சமையல் கட்டில் சமைத்துவிட்டு அப்படியே மறந்து போய் ஸ்டவ்வை நிறுத்தாமல் வந்து வேறு வேலை பார்க்கும் முதியோர் பலர் இருக்கிறார்கள். வீட்டில் புகை அலங்காரம் வாங்கி பொருத்தினால் இது போன்ற சமயங்களில் எச்சரித்து காப்பாற்றும். தனிமையில் இருக்கும் முதியோர் மூதாட்டிகள் ஏதோ உடல்நல பிரச்சனையால் மயங்கி விழுந்து பல மணி நேரம் யாரும் உதவிக்கு வராமல் வீடுகளுக்குள் கிடப்பது கவலைக்குரிய விஷயம். இதை தவிர்க்க அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் வந்து சில நிமிடங்களாவது பேசிக்கொண்டிருப்பது மன ஆறுதலும் பாதுகாப்பும் தரும். ஹாலிலிருந்து கிச்சன், கிச்சனிலிருந்து வாசல் என அடிக்கடி நடமாடும் வழிகளில் ஃபர்னிச்சர்களோ வேறு எதுவும் வீட்டு உபயோகப் பொருட்களோ இடைஞ்சலாக வைத்து இருக்கக்கூடாது. இரவில் திடீரென மின்சாரம் தடைபடும் போது அடிபடக்கூடும். கூர்மையான முனைகள் கொண்ட ஃபர்னிச்சர்கள் வாங்கக்கூடாது. அளவான உயரத்தில் சாய்ந்து கொள்ள வசதியாக சோபா மற்றும் நாற்காலிகள் இருப்பது நல்லது. கால்கள் சரியில்லாத உடைந்த நாற்காலிகளை உடனே சரி செய்ய வேண்டும். படுக்கை அறையிலும் படுக்கையிலிருந்து எழும்போதும் பிடித்து கொள்ள வசதியாக அருகில் கைப்பிடி பொருத்துவது பாதுகாப்பு.
விளக்குகள் மற்றும் மின்விசிறி சுவிட்ச்கள் படுக்கையின் தலைமாட்டுக்கு அருகில் இருப்பது வசதி. படுக்கையிலிருந்து பாத்ரூம் செல்லும் வழியில் சாமான்கள் எதையும் போட்டு வைக்காமல் வெற்றிடமாக விட வேண்டும். குறைந்த அளவிலாவது வெளிச்சம்.